வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் கஜிதா திருநாவுக்கரசு. முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். தேசபந்துவை பதவி நீக்கும் பிரேரணை சபாநாயகரின் விசேட அறிவிப்பு. வாக்குச்சீட்டு விநியோகிக்கும் திகதி அறிவிப்பு. வடமத்திய மாகாண முன்னாள் முதலமைச்சருக்கு கடூழிய சிறை தண்டனை. ஒரே நாளில் அடுத்தடுத்து 3 நாடுகளில் நிலநடுக்கம். தொடர்பான இலங்கை செய்திகள். விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை பதவியிலிருந்து நீக்குவதற்கான பிரேரணை எதிர்வரும் 8ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்படும் என சபாநாயகர் கலாநிதி ஜகத் விக்ரமரத்ன தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் நடைபெற்ற நாடாளுமன்ற விவகாரங்களுக்கான குழுவில் சபாநாயகர் இதனை தெரிவித்துள்ளார். நாளை வியாழக்கிழமை வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள தேசபந்து கண்டி தும்புரை சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். 2023ஆம் ஆண்டு மாத்தறை வெலிகமவில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டின் போது கொழும்பு குற்றப்பிரிவின் போலீஸ் சார்ஜென்ட் ஒருவர் உயிரிழந்தமை தொடர்பில் அப்போதைய பதில் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் உட்பட 8 போலீஸ் அதிகாரிகளை கைது செய்யுமாறு மாத்தறை நீதவான் கடந்த பிப்ரவரி மாதம் 27ஆம் தேதி உத்தரவு பிறப்பித்திருந்தார். பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த போதிலும் பிப்ரவரி மாதம் 27ஆம் தேதி முதல் மார்ச் 19ஆம் தேதி வரையான காலப்பகுதியில் தேசபந்து தலைமறைவாகியிருந்தார். மக்களின் உணவு பாதுகாப்பை உறுதிப்படுத்தல் மற்றும் குறைந்த விலையில் போஷாக்கான உணவை பெறுவதற்கான வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கும் வகையில் அரசாங்கத்தினால் அறிமுகப்படுத்தப்பட்ட வேலை திட்டம் நாரஹேன்பிட்டியில் அமைந்துள்ள தேசிய உணவு ஊக்குவிப்பு சபையின் பெலச உணவகத்தில் நேற்றைய தினம் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. தேசிய உணவு ஊக்குவிப்பு சபை, சுகாதார அமைச்சு மற்றும் விவசாய அமைச்சு ஆகியன இணைந்து வர்த்தகர்களின் ஆதரவுடன் நடத்தி வரும் இந்த உணவக திட்டமானது கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்துடன் இணைந்து நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. இதன் மூலம் 200 ரூபாய் விலையில் போஷாக்கு நிறைந்த உணவை பெற்றுக் கொள்வதற்கான சந்தர்ப்பம் மக்களுக்கு கிடைக்கும் என குறிப்பிடப்படுகிறது. இந்த போஷாக்கு நிறைந்த உணவு முறைமை அனைத்தும் அரசு மற்றும் தனியார் உணவகங்களிலும் விரைவில் அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பொதியிடப்பட்ட தேசிய உணவுகள் மற்றும் போஷாக்கான சிற்றுண்டிகளையும் குறைந்த விலையில் பெற்றுக் கொள்வதற்கான வசதிகள் இங்கு ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது.
இதனிடையே இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட விவசாயம், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் KD Lalkantha தரமான, ஆரோக்கியமான மற்றும் போதியளவான உணவை பெற்றுக்கொள்ளும் வாய்ப்பை மக்களுக்கு வழங்குவது அத்தியாவசியமானது என தெரிவித்துள்ளார். அதற்காக வழிகாட்டல்களை வழங்குதல் மற்றும் வர்த்தக சமூகத்தில் அணுகுமுறை ரீதியான மேம்பாட்டை உருவாக்குதல் உள்ளிட்ட நோக்கில் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்துடன் இணைந்து இந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் இதன் போது குறிப்பிட்டுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்குச்சீட்டுகளை வீடுகளுக்கு விநியோகிப்பது தொடர்பாக தபால் மா அதிபர் ருவன் சதகுமார விசேட அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அதன்படி வாக்குச்சீட்டு விநியோகம் ஏப்ரல் 16ஆம் தேதி முதல் 29ஆம் தேதி வரை நடைபெறும் என்று தபால் மா அதிபர் கூறியுள்ளார். ஏப்ரல் 20ஆம் தேதி சிறப்பு விநியோக நாளாக ஒதுக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். வடமத்திய மாகாண முன்னாள் முதலமைச்சர் SM Rajiv மற்றும் அவரது தனிப்பட்ட செயலாளராக செயற்பட்ட சாந்தி சந்திரசேன ஆகியோருக்கு தலா 16 ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவால் தாக்கல் செய்யப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டுகளில் அவர்கள் குற்றவாளிகள் என நிரூபிக்கப்பட்டதை அடுத்து கொழும்பு மேல் நீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்கியுள்ளது. அத்துடன் பிரதிவாதிகளுக்கு தலா 2 லட்சம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளது. வடமத்திய மாகாண முதலமைச்சராக பதவி வகித்த காலப்பகுதியில் சட்டவிரோதமாக எரிபொருள் கொடுப்பனவாக 20,80,500 ரூபாவை பெற்றுக்கொண்டதன் ஊடாக ஊழல் இடம்பெற்றுள்ளதாக பிரதிவாதிகள் மீது குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. கனேமுல்ல சஞ்சீவ என்பவரின் படுகொலைக்கு தொடர்புடையவராகவும் தற்போது தலைமறைவாக உள்ளவருமான இஷாரா செவ்வந்தி என்ற பெண் அனுராதபுரம் நகரில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் இருப்பதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் போலீசார் சுற்றி வளைப்பொன்றை மேற்கொண்டுள்ளனர். இதன்போது அவரது தோற்றத்திற்கு மிகவும் ஒத்த பெண் ஒருவருடன் போதைப்பொருள் தொகையொன்று கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான சஞ்சீவ குமார சமரரத்ன என்று அழைக்கப்படும் கனேமுல்ல சஞ்சீவ என்பவரை துப்பாக்கியால் சுட்டு படுகொலை செய்த சம்பவத்தில் தலைமறைவாக உள்ள முக்கிய சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி குறித்து துல்லியமான தகவல் வழங்குபவருக்கு 12 லட்சம் ரூபாய் பரிசு தொகை வழங்கப்படும் என போலீஸ் தலைமையகம் அறிவித்திருந்தது. கடந்த பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி புதுக்கடை இலக்கம் 5 நீதவான் நீதிமன்றத்தில் வைத்து குற்றவாளியான கனேமுல்ல சஞ்சீவ என்பவர் துப்பாக்கியால் சுட்டு படுகொலை செய்யப்பட்டார்.
இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்தியவருக்கு பின்புற தேவகே இஷாரா செவ்வந்தி என்ற 25 வயதுடைய பெண் உதவி மற்றும் ஆதரவு வழங்கியிருந்தார். துப்பாக்கிச்சூடு நடந்த நாள் முதல் இதுவரை அவர் தலைமறைவாக உள்ள இடம் குறித்து துல்லியமான தகவல் இல்லாததால் சந்தேக நபரை கைது செய்வதற்கு துல்லியமான தகவல் வழங்குபவருக்கு 12 லட்சம் ரூபாய் பரிசு தொகை வழங்க போலீஸ் தலைமையகம் தீர்மானித்துள்ளது. நுகர்வோருக்கு தட்டுப்பாடு இல்லாமல் அரிசியை வழங்கும் நோக்கில் எதிர்காலத்தில் அரிசியை இறக்குமதி செய்ய உணவு கொள்கை மற்றும் பாதுகாப்பு குழு பரிந்துரைத்துள்ளது. அறுவடை நடந்து கொண்டிருந்தாலும் தற்போது சந்தையில் அரிசியின் விலையில் அதிகரிப்பு இருப்பதாகவும் சந்தையில் சில வகையான அரிசிகளுக்கு பற்றாக்குறை இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி போதுமான அளவு அரிசி இருப்புகளை பராமரிப்பதற்காக அரிசியை இறக்குமதி செய்வதில் அமைச்சரவை கவனம் செலுத்துவது குறித்து இதன்போது கலந்துரையாடப்பட்டது. உணவு பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான கொள்கை தீர்மானம் ஒன்றை எட்டுவதற்காக விவசாயம், கால்நடை, காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் KD Lalkantha, வர்த்தக வணிக உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தலைமையில் உணவு கொள்கை மற்றும் பாதுகாப்பு குழு நேற்றைய தினம் 5வது முறையாக ஜனாதிபதி செயலகத்தில் கூடியுள்ளது. இந்த ஆண்டு நிலவிய பலத்த மழை காரணமாக 2 முறை பயிர் சேதம் ஏற்பட்டதால் எதிர்பார்க்கப்பட்ட அறுவடை கணிசமாக குறைந்துள்ளதும் இந்த கலந்துரையாடலின் போது தெரிய வந்துள்ளது. கால்நடை தீவனத்திற்காக அரிசியை ஒழுங்கற்ற முறையில் பயன்படுத்துவது அரிசி பற்றாக்குறைக்கு மற்றொரு முக்கிய காரணம் என இதன்போது தெரிவிக்கப்பட்டதுடன் கால்நடை உற்பத்தி துறையில் கால்நடை தீவன தேவைகளுக்காக உடைத்த அரிசியை இறக்குமதி செய்வது மற்றும் மாற்று தீவனத்தை பயன்படுத்துவது குறித்து குழுவின் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. அதன்படி உரிய நடைமுறைகளை பின்பற்றி தேவையான அளவு உடைந்த அரிசியை இறக்குமதி செய்வதற்காக விவசாய பணிப்பாளர் நாயகம் தலைமையிலான குழுவை நியமிப்பதற்கும் உணவு பாதுகாப்பு குழு அனுமதி அளித்துள்ளது. தொடர்பான உலக செய்திகள். பேட்மேன் மற்றும் தி டோர்ஸ் போன்ற படங்களில் நடித்துள்ள பிரபல ஹாலிவுட் நடிகர் வால் கில்மர் தனது 65வது வயதில் காலமானார். நிமோனியா நோய் தாக்கத்தினால் நேற்றைய தினம் அவர் காலமானார் என அவரது மகள் மெர்சிடிஸ் கில்மர் உறுதிப்படுத்தியுள்ளார். வால் கில்மருக்கு 2014ஆம் ஆண்டு தொண்டை புற்றுநோய் இருப்பது கண்டறியப்பட்டு பின்னர் அவர் குணமடைந்ததாகவும் மெர்சிடிஸ் கில்மர் குறிப்பிட்டுள்ளார். 1984ஆம் ஆண்டு டாப் சீக்ரெட் என்ற திரைப்படத்தின் மூலம் திரையுலகில் அறிமுகமான வால் கில்மர் அவரது வாழ்க்கையை அடிப்படையாக கொண்டு வால் என்ற ஆவணப்படமும் வெளியானது. வால் கில்மரின் இழப்பு ரசிகர்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் அவருடைய மறைவுக்கு பலரும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர்.
ஒரே நாள் காலையில் மட்டும் அடுத்தடுத்து 3 நாடுகளில் நிலநடுக்கம் ஏற்பட்டதால் அப்பகுதி மக்கள் பெரும் அச்சத்தில் உள்ளனர். பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், திபெத் ஆகிய இடங்களில் அடுத்தடுத்து இன்று காலை நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. பாகிஸ்தானில் இன்று அதிகாலை திடீர் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. அதிகாலை 2:58 மணி அளவில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 4.3 பதிவானதாக தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட பாதிப்பு குறித்து எந்தவித தகவலும் வெளியாகவில்லை. ஆப்கானிஸ்தானில் காலை 4:53 மணி அளவில் ஏற்பட்ட நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 4.7 பதிவானதாக தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட பாதிப்பு குறித்து எந்தவித தகவலும் வெளியாகவில்லை. திபெத்தில் இன்று காலை 5:49 மணி அளவில் ஏற்பட்ட நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 4.3 பதிவானதாக தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட பாதிப்பு குறித்து எந்தவித தகவலும் வெளியாகவில்லை. அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கு எதிரான IPL league ஆட்டத்தில் வெற்றி பெற்றது மகிழ்ச்சி அளிக்கிறது என்று மும்பை இந்தியன்ஸ் அணியின் கேப்டன் ஹர்திக் பாண்டியா தெரிவித்துள்ளார். மும்பை வான்கடே ஸ்டேடியத்தில் நேற்று முன்தினம் நடைபெற்ற லீக் ஆட்டத்தில் மும்பை அணி 8 விக்கெட் வித்தியாசத்தில் கொல்கத்தா அணியை தோற்கடித்துள்ளது. வெற்றி குறித்து ஹர்திக் பாண்டியா கூறியதாவது: முதல் 2 போட்டிகளில் நாங்கள் தோல்வி கண்டோம். இந்த போட்டியில் வாகை சூடி வெற்றி பாதைக்கு திரும்பியுள்ளோம். இந்த ஆட்டத்தில் வெற்றி பெற்றது மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. அதுவும் சொந்த மண்ணில் நடைபெறும் ஆட்டத்தில் ஒரு குழுவாக அனைவரும் ஒத்துழைத்த விதத்தை பார்க்கும்போது இந்த வெற்றி உண்மையிலேயே மகிழ்ச்சி அளிக்கிறது. எங்கள் அணியின் ஒரு வீரரை தேர்ந்தெடுப்பது என்பது மிகவும் சவாலானது. இந்த ஆடுகளத்தை பொறுத்தவரை அறிமுக வீரர் அஸ்வனி குமார் சிறப்பாக பந்து வீச முடியும் என்று நினைத்தோம். நாங்கள் ஒரு பயிற்சி ஆட்டத்தில் விளையாடிய போது அஸ்வனி குமார் லேட் ஸ்விங் மற்றும் அற்புதமான லைன் லென்த் பந்துகளை வீசினார். வித்தியாசமான ஆக்ஷன் மற்றும் ஒரு சிறந்த இடது கை பந்து வீச்சாளராக அஸ்வனி குமார் இருந்தார். ஆந்திரே ரசலின் விக்கெட்டை அவர் எடுத்த விதம் அலாதியானது. அதேபோல் குயின்டன் டி காக் கொடுத்த பிடியெடுப்பை அவர் சிறப்பாக பிடித்து வெளியேறிய விதம் அற்புதமாக இருந்தது. இவ்வாறு அவர் கூறியுள்ளார். இத்துடன் நமது பிரதான செய்தி நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.